ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல, உடலுறவில் நீண்ட நேரம் ஈடுபட்டாலும் என் மனைவிக்கு என்னால் முழு சுகத்தை தர முடியல, இதனால் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மயில் துத்தம் மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணிக்கணக்கில் உடலுறவில் ஈடுபடலாங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டோம் சார் சின்ன வயசில், அறியாத வயசில், அந்த மாதிரி ஈடுபடும் போது நல்லா தான் இருந்தது. காலப்போக்கில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மைன்றது கொஞ்சம் கூட கிடையாது, உணர்வுகள்ன்றதும் கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் வந்து உடலுறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து இன்னும் என்னென்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து தீர்வு அளிக்குதுன்ட்டு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவி வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தீர்வு அளிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் சின்ன வயசில் ஈடுபட்டேன் சார், இப்போ வந்து உணர்ச்சிகள் கிடையாது, உணர்வுகள் கிடையாது. உணர்ச்சிகள் உணர்வுகள் வந்தாலும் என்னால் வந்து ஒரு நிமிஷம் இல்லை அரை நிமிஷத்துக்கு மேலே வந்து உடலுறவில் ஈடுபடவே முடியலை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து இன்னும் என்னென்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து தீர்வளிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆனால் நான் சுய இன்பம்லாம் ஒன்றும் பண்ணல சார், ஆனால் வந்து என்னன்னே தெரியல, எனக்கு நல்லா தான் இருந்தது சார். இப்போ தான் கொஞ்சம் காலமாக ஒரு வருஷமாக இல்லை ஆறு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சரி வர விருப்பத்தன்மைன்றது இல்லாமல் இருக்குது. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து என் மனைவிக்கு முழு சுகத்தை கொடுக்கவே முடியல சார். அவங்க வந்து இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்கிறாங்க சார், ஆனால் நம்மளுக்கு போதுமான அந்த விருப்பத்தன்மை இல்லாததுனால அசிங்கப்படுற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து இன்னும் என்னென்னத்துக்கெல்லாம் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது நல்லா தான் வந்து இருக்குங்க. உணர்ச்சிகள், உணர்வுகள், விருப்பத்தன்மை, டைமிங் எல்லாமே ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும். சிலர்லாம் சொல்லுவான், நம்ம நண்பன்லாம் வந்து, மச்சான் நான் கல்யாணம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்து பீரு குடிச்சிட்டு போனேன், சரக்கு அடிச்சுட்டு போனேன், ரொம்ப நேரம் என்னால் பண்ண முடிஞ்சது, நல்லா ஒரு விருப்பத்தன்மை இருந்தது, நல்லா ஒரு டைமிங் இருந்தது மச்சான். என் மனைவியே அதுக்கப்புறம் நல்லா குடிச்சிட்டு வா குடிச்சிட்டு வான்னு சொன்னான், நானும் குடிச்சிட்டு அதே மாதிரியே போயிட்டு இருந்தேன் மச்சான். காலப்போக்கில் குடிக்க அடிமையாயிட்டேன், இப்போ குடியை விட முடியல, கு கடைசியில் விருப்பத்தன்மைன்றது கடுவளவு கூட இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களாம் வேறு லெவலில் இருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பக்க விளைவுகள் அற்ற மூலிகை மருந்துகளை சூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மயில் துத்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா வேறு லெவலில் விருப்பத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த மயில் துத்த மூலிகை மருந்து வந்து நம்ம கம்பெனிக்கு இப்போ புதுசாக வந்திருக்கு. கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் டெஸ்டிங்கு கொடுத்து பார்த்தோம். இது வேறு லெவல் ரிசல்ட்டுக்கு வந்து மக்களுக்கு கொடுக்குதுங்க. எங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே கொடுத்து பார்த்தோம். கொடுத்து பார்த்ததில் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனாங்க. அந்த அளவுக்கு இதில் ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகை மருந்துகள் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வேறு லெவலில் வந்து கொடுக்குதுங்க. நீங்கள் இதை யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், இந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையவே கிடையாதுங்க. இதை சாப்பிட்றதுனால நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மையே உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது. கொஞ்சம் கூட உணர்வுகளே கிடையாது. உணர்வுகள் இருந்தாலும் பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க. அந்த அளவுக்கு என்னுடைய நரம்பு மண்டலம் அத்தனையுமே பாதிச்சு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் விருப்பத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்லாம் வந்து பெருமையாக நம்ம பேசுறதை விட நம்மளுடைய கஸ்டமருக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும், எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான அருமருந்துன்றது எல்லாருக்குமே தெரியும். நிறைய கமெண்ட்ஸில் போய் பாருங்கள், எல்லாருமே ஜென்யூனாக போட்டிருப்பாங்க. உங்களை மாதிரி வாங்கி பயன்படுத்தணுங்க, இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத டீட்டெயிலாக போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் அதை பார்த்து கூட வாங்கிக்கலாம். எங்களுடைய மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. வேறு லெவலில் வந்து உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த அருமருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்துதுன்னு சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு உங்கள் மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்கேன். அதை மட்டும் இல்லாமல் விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும், தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும், விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா அனைத்தையுமே வந்து நீங்கள் செய்யுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். சரிங்களா? இந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான உணர்வுகளை ஏற்படுத்தி தரும், உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். அதுலேயும் இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கி உங்களுக்கு முழுமையாக முழு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமருந்துன்னு சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால நீங்கள் அதிகப்படியான நேரம் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும், அதிகப்படியான நேரம் வந்து உங்கள் மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியுங்க. இது இன்னும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தீர்வு அளிக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண் உறுப்பு சிலருக்குலாம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும், குட்டியாக ஆரம்பிச்சிடும். அது நல்லா தான் இருந்தது, செவ்வாழைப்பழம் போல் இருந்ததுயா, என்னன்னே தெரியலையா, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விருப்பத்தன்மை குறைய ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக டைமிங் குறைய ஆரம்பிச்சிச்சு, இப்போ வந்து நொடி பொழுதுல விந்து வந்து வெளியேறுது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மயில் துத்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் அதிகப்படியான நேரம் வந்து உங்கள் மகளுடைய மனைவியை வந்து திருப்திப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னே கூட சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே கடுகளவு கூட இல்லாமல் சூப்பராக வந்து சரியாகக்கூடிய அற்புதமான அருமருந்துன்னு சொல்லிக்கலாங்க. இது நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. மற்ற மற்ற மாத்திரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா அந்த டைம் மட்டும்தான் வந்து நல்லா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்திட்டு போயிடும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லாமல் ஆக்கிட்டு போயிடும். ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்துகள் வந்து பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும். பத்து வருஷமாக பயன்படுத்துகிறவங்களா இருக்காங்க, பதினஞ்சு வருஷமாக பயன்படுத்துகிறவங்களா இருக்காங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் சாப்பிட்டாலும் சரி அவ்வளோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இளமையாக வச்சுக்குமே தவிர இதனால் ஒரு சைடு எஃபெக்ட் புதுசாக வரவே வராது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகள் இருக்குது. மெயினான விஷயம் மயில் துத்தம் இந்த மூலிகையில் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மயில் போல் எப்பயுமே குதூகலமாக நல்லா சந்தோஷமாக நல்லா வந்து உங்கள் துணைவியை வந்து சந்தோஷப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே கூட சொல்லலாம். இது வேறு லெவல் ரிசல்ட்டை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஒரு கவலையும் வேணாம். நீங்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, டைமிங் இல்லை, எரெக்ஷன் இல்லை, அவ்வளோதான் ஆண்மையே போயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியல, லைஃபே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். கஞ்சா, அபின் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எடுத்து பாதிக்கப்பட்டவர்களும் இந்த மூலிகை மருந்து எடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைப்பழக்கம்னு சொல்லக்கூடிய சுயன்பத்தினால அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டு ஆண் உறுப்பு சுருங்கிடுச்சு, சின்னதாயிடுச்சு, குட்டியாயிடுச்சு, சரிவர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வயது காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லை, அதேமாதிரி பிபி சுகர் காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இல்லைன்றவங்களும் இந்த மூலிகை மருந்தை எடுத்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய உடலை வந்து மாற்றி கொள்ள முடியும். எனக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு ஆகுது சார், எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் பயன்படுத்தலாமா, நூறு வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி கொள்ளலாம். கெமிக்கலுக்கு மட்டும்தாங்க ஏஜ் லிமிட் இருக்குது. மூலிகைகளுக்கு பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் சாக போகிற வயதில் இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய நரம்பு மண்டலத்தை வந்து உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு ரத்த ஓட்டத்தை சீராக்கி உங்களுக்கு அதிகப்படியான உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உணர்வுகளை கொடுக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல, எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட்னே சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோ தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்டை வந்து அனுப்பி தரப்படும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது புதுசாக வந்திருக்கு, வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு.
சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் வந்து இந்த மூலிகை மருந்து வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், நாங்கள் சொல்கிற அளவுக்கு எப்படி ரிசல்ட் வருன்றது எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினா குறைஞ்சபட்சம் இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்பத்தன்மை குறையாது. விந்துவே வெளியேறிட்டாலும் விரப்பத்தன்மை குறையவே குறையாது. கட்டப்பாறை மாதிரி உங்களுடைய ஆணுறுப்பு அப்படியே விரப்பத்தன்மையாக விரைச்சிக்கின்னு நிற்கும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அவ்வளோ சீக்கிரம் விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. கம்மு போட்டு ஒட்டினாப்புல ஆகிடும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதெல்லாம் வந்து உண்மையான ஒரு விஷயம். சிலருக்கெல்லாம் மூணு நாளைக்கு விரப்பத்தன்மை குறையாமல் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. டெஸ்டிங் கொடுத்து பார்த்தோம், வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. கடு அளவு கூட ஃபெயிலியர் கிடையாது. இது யாருக்குமே வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னவங்க கிடையவே கிடையாது. எல்லா வைத்தியருமே இதை பயன்படுத்தி பார்த்துட்டு வேறு லெவலில் இருக்குது, ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க உடனே வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், சரிங்களா? உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து ஈஸியாக சரி பண்ணி கொள்ளலாம். ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் சுருங்கி இருந்தாலும் நெளிஞ்சிருந்தாலும் அத்தனையுமே சரி செஞ்சு நல்லா தடிமனாக நீளமாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தொள்ள ஏற்படுத்தி கொள்ள முடியும். நல்ல ஒரு டைமிங்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனைவியை வந்து நீங்கள் வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு திருப்தி பண்ணலாம். நல்ல ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். Thank you for வாட்சிங். See you next studio. Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். Thank you thank you thank you for வாட்சிங். See you next studio. I am a scientist. Bye.